إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் தொழுகையில் இவற்றை செய்யாதீர்கள். ஒருவர் தொழும்போது நீயத்தை உள்ளத்தால் வைக்க வேண்டும். நீயத்துக்குரிய இடம் உள்ளமாகும். நீயத்தை வாயால் மொழிவது பித்அத்தாகும், நபி வழிக்கு மாற்றமாகும். எனவே தொழுகையை ஆரம்பிக்கின்ற போது நான் இத்தொழுகையை அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுகிறேன் என்பதை மனதில் தான் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். வாயால் அதை மொழியக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு எமக்கு வழிகாட்டவில்லை. தொழுகையில் ஒருவர் இருக்கும்போது அவர் தனது இடுப்பில் கை வைத்தவாறு தொழுவதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். எனவே எமது தொழுகைகள் இவ்வாறு அமைந்துவிடக்கூடாது. நாம் நமது இடது கையின் மீது வலது கையை வைத்து அதை நெஞ்சில் இவ்வாறு வைத்து கொள்ள வேண்டுமே தவிர இடுப்பில் நாம் என்ன செய்யக்கூடாது, கைகளை வைத்து கொண்டு தொழக்கூடாது. அதே போன்று என் அருமையான சகோதரர்களே, தொழும்போது ஒருவர் படைத்த ரப்போடு அவர் இரகசியமாக உரையாடுகிறார். எனவே அவர் தனக்கு முன்னாலோ கிப்லா திசையிலோ வலப்பக்கமோ அவர் உமிழக்கூடாது. அவர் தமது இடப்பக்கத்தில் பாதத்துக்கு அடியில் உமிழ்ந்து கொள்ளட்டும் என்ற செய்தி முஸ்லிமிலே இடம்பெறக்கூடியது. ஆரம்பத்தில் குறிப்பிட்ட செய்தி முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. எனவே அன்று மஸ்ஜித் நபவி மண்தரையாக இருந்தது. மற்றொரு நபி மொழியில் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், ஒருவர் தனது ஆடையில் உமிழ்ந்து அதை தேய்த்து கொள்ள முடியும். எனவே டிஷு போன்றவைகளை என்ன செய்ய முடியும், அதற்காக பயன்படுத்தி கொள்ள முடியும்.
அதே போன்ற அருமையான சகோதரர்களே, ஒருவர் தொழுகையிலே இருக்கின்ற போது அவர் தனது ஆடையையோ முடியையோ தரையில் படாதவாறு என்ன செய்யக்கூடாது, பிடித்து கொள்ளக்கூடாது என்பதை அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். இந்த செய்தி முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. எனவே தொழும்போது ஒருவர் தனது கைகளை மடித்துக் கொள்வது, அதே போன்று என்ன செய்வது, பேண்ட் அந்த கீழாடையை வந்து அதை தரையில் படாதவாறு தடுத்துக் கொள்வது, இவைகள் தடுக்கப்பட்டுள்ளன என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இவைகள் தொழுகையில் செய்யக்கூடாத விடயங்கள். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, ஒருவர் தொழுகையில் இருக்கின்ற போது வீணான அசைவுகள், தேவையற்ற அசைவுகள் என்பவைகள் கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மஸ்ஜிதுன் நபவி என்பது மண் தரையாக இருந்தது. அதில் கூட அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், சஜிதா செய்யும் இடத்தில் அந்த கிடக்கக்கூடிய சிறு கற்களை நீங்கள் அப்புறப்படுத்த வேண்டிய தேவை ஏற்படுமாக இருந்தால் அதை ஒரு தடவை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இதுவும் முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய செய்தி. எனவே அந்த அடிப்படையில தொழுகையில் வீணான செயல்களிலே ஒருவர் ஈடுபடக்கூடாது, தேவையற்ற செயல்களிலே ஈடுபடக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, தொழுகையில் ஒருவர் தனது பார்வையை வானத்தை நோக்கி உயர்த்தக்கூடாது. இதை அல்லாஹ்வின் தூதர் கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். இவர்கள் இதிலிருந்து விலகிக் கொள்ளவில்லை என்றால் அவர்களது பார்வைகள் பறிக்கப்பட்டுவிடும் என்று குறிப்பிடுகிறார்கள், எச்சரிக்கிறார்கள். இது புகாரியிலே இடம்பெறக்கூடிய செய்தி. எனவே நாம் தொழுகையில் செய்யக்கூடாத ஒரு செயல். சிலர்கள் ருக்குவிலிருந்து எழும்போது அவ்வாறே தலையை வானை நோக்கி உயர்த்துகிறார்கள், அது தவறாகும். அதே போன்று தொழுகையில் குனூத் ஓதப்படுகின்ற போது சிலர்கள் தங்களுடைய தலையை வானை நோக்கி உயர்த்துகிறார்கள். இவைகள் தடுக்கப்பட்டவைகள், தொழுகையில் செய்யக்கூடாதவை. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, சஜிதாவில் நடுநிலையை பேணுமாறு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். தங்களுடைய கைகளை நாய் விரிப்பதை போன்று விரிக்க வேண்டாம். இது முஸ்லிம்கள் இடம்பெறக்கூடிய செய்தி. நாய் விரிப்பது போன்று என்ன செய்யக்கூடாது, கைகளை அவ்வாறு விரிக்கக்கூடாது. இதுவும் தொழுகையில் செய்யக்கூடாத ஒரு செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று ஷைத்தான் உட்காருவதை போன்று ஒருவர் தனது கால்களை நட்டு வைத்து புத்தத்தை தரையில் படிய வைத்து உட்காருவதை அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்திருக்கிறார்கள். அதே போன்று மிருகங்கள் உட்காருவதை போன்று முழங்கைகளை தரையில் பரப்பி வைத்து, முழங்கைகளை தரையில் பரப்பி வைத்து உட்காருவதையும் அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையிலே தடுத்திருக்கிறாங்க என்ற செய்தி முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. எனவே இது தொழுகையில் செய்யக்கூடாத செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று என்ன அருமையான சகோதரர்களே, தொழுகையிலே ருக்குவில் சுஜூதில் குர்ஆனை ஓதக்கூடாது. ருக்குவிலும் சுஜூதிலும் நாம் அல்லாஹுவை மகத்துவப்படுத்துகின்ற திக்ருகளைத்தான் கூற வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் ருக்குவிலும் சுஜூதிலும் குர்ஆன் ஓதக்கூடாது என்ற தடுத்த செய்தி முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. அதே போன்று அலி ரலியல்லாஹு ஒரு ரிவாயத்திலும் இந்த செய்தி முஸ்லிமிலே இடம்பெறுவதை நாம் பார்க்கலாம். அதே போன்று தொழுகையிலே ஒருவர் இருக்கின்ற போது தனக்கு முன்னால் ஒருவர் கடந்து செல்வதை அனுமதிக்க கூடாது. ஒரு தடுப்பை தாண்டி அவர் கடந்து செல்கிறார் என்றால் அது பரவாயில்லை. அவ்வாறு இல்லாமல் அவர் ஒரு தடுப்பை வைத்து தொழும் போது அதற்குள்ளால் யாராவது செல்ல முயன்றால் அதற்கு அனுமதிக்க கூடாது. அவ்வாறு அனுமதிப்பது என்பது தொழுகையில் கூடாத ஒரு செயலாக இருக்கிறது என்ற செய்தியையும் நாம் முஸ்லிமிலே பார்க்கலாம். அதே போன்று தொழுகையில் ஒருவர் தம் தோள்களை மறைக்காமல் ஒரே ஆடை அணிந்து தொழ வேண்டாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்திருக்கிறாங்க. எனவே தோள்களை மறைக்காமல் தொழக்கூடாது, தோள்களை திறந்து கொண்டு தொழக்கூடாது. அதனால்தான் இப்ப தவாஃபில் இருக்கும்போது வலது புஜத்தை திறப்பது என்பது சுன்னத்தாகும். அந்த நேரத்திலே ஒரு தொழுகைக்காக இகாம சொல்லப்படுகிறது என்றால் வலது புஜத்தை மறைத்து கொண்டு தொழுவது, அதன் பிறகு என்ன செய்வது, திறந்து கொள்வது. எனவே தொழுகையில் இவ்வாறு புஜங்களை திறந்து கொண்டு தொழுவது தொழுகையில் செய்யக்கூடாத ஒரு செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று தொழுகையில் ஒருவர் திரும்பி பார்க்கக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடுத்திருக்கிறார். இப்ப தொழுகையில் ஒரு அடியான் தனது முகத்தை திருப்பாது வைத்திருக்கும் வரை அல்லாஹ் தனது முகத்தை அவனை நோக்கி வைத்திருக்கிறான் என்ற செய்தி திர்மிதியிலே இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியாகும். தொழுகையிலே திரும்பி பார்ப்பது குறித்து அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்கப்பட்ட போது அது தொழுகை வந்து என்னது, ஷைத்தான் பறித்து செல்கின்ற ஒரு செயல் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டாங்க என்ற செய்தி புகாரியிலே இடம்பெறுகிறது. எனவே தொழுகையில் ஒருவர் திரும்பி பார்க்கக்கூடாது.
அதே போன்றுதான் தொழுகையை முடிக்கின்ற போது வலது பக்கம் இடது பக்கம் திரும்பி சலாம் கொடுக்க வேண்டுமே தவிர கையால் சைகை செய்யக்கூடாது. இதையும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறாங்க, தடுத்திருக்கிறார்கள். இது முஸ்லிம்ல இடம்பெறுகின்ற ஒரு செய்தியாகும். அதே போன்று தொழுகையில் ஒருவர் சஜிதாவுக்காக செல்கின்ற போது ஒட்டகத்தை போன்று உட்காரக்கூடாது என்றும் அல்லாஹுடைய தூதர் தடுத்திருக்கிறாங்க. இந்த செய்தி அபூதாவுதுல 840வது எண்ணிலே வருகின்ற செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று தொழுகையில செய்யக்கூடாத செயல்கள்ல என்ன, ருக்கு சுஜூதை அவசரமாக செய்து முடிப்பது. இது தொடர்பாக நாம் ஒரு செய்தியை புகாரிலே பார்க்கின்றோம். அதாவது ஒரு மனிதர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தொழுகையில ருக்கு சுஜூதை முழுமையாக நிறைவேற்றாமல் இருக்கக்கூடிய காட்சியை ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். அப்போது அந்த மனிதரிடம் சொல்கிறார்கள், நீங்கள் தொழவே இல்லை, இதே நிலையில் நீங்கள் மரணித்து விட்டால், அதாவது நீங்கள் அல்லாஹுடைய தூதருடைய அந்த வழியிலே அந்த நெறியிலே மரணிக்கவில்லை, அதற்கு மாற்றமான ஒன்றிலே இருக்கிறீர் என்று எச்சரித்தார்கள். கடுமையான எச்சரிக்கையாக இருக்கிறது. அதே போன்று மற்றும் ஒரு செய்தியிலே வருகிறது, தொழுகையில் ருக்குவிலும் சுஜூதிலும் தனது முதுகை சீராக வைக்காதவருக்கு தொழுகை இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டாங்க என்ற செய்தி இப்னு மாஜாவிலே பதிவாகிறது. எனவே தொழுகையில முதுகு ருக்குவிலும் சுஜூதிலும் சீராக வைக்கப்பட வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்றால் சிலர்கள் இதிலே என்ன செய்கிறார்கள், தவறு விடுகிறார்கள். இவ்வாறான தொழுகையா நம்ம தொழுகைகள் அமைந்துவிடக் கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று மற்றும் ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம். தொழுகையிலே என்ன செய்யக்கூடாது, இரண்டு கைகளையும் ருக்குவில் முழங்கால்களுக்கு இடையிலே வைத்துக் கொள்ளக்கூடாது, மாறாக முழங்கால்கள் மீதுதான் வைக்க வேண்டும் என்ற செய்தி புகாரிலே இடம்பெறுகிறது. அதே போன்று தொழுகையில் இமாமை பின்பற்றி தொழும்போது இமாமை முந்தக்கூடாது, இமாமை முந்தக்கூடாது, இமாமை பின்பற்றி தொழ வேண்டும். இமாமை முந்துவதை அல்லாஹுடைய தூதர் எந்த அளவு கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய தலை, அவர்களது உருவம் கழுதையாக மாற்றப்படுவதை அவர்கள் அஞ்ச வேண்டாமா என்ற செய்தி புகாரியிலே இடம்பெறுகிறது. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, தொழுகையிலே கைகளை கட்டி கொள்ளாமல், இவ்வாறு கைகளை கட்டி கொள்ளாமல் தொங்க விடுவதை, அதே போன்று வாயை மறைத்துக் கொள்வதை அல்லாஹுடைய தூதர் தடுத்தார்கள். இது அபூதாவுதில் வரக்கூடிய செய்தி. சிலர்கள் மாஸ்க் போன்றவைகளை என்ன செய்யக்கூடாது, சும்மா போட்டு தொழக்கூடாது. அது அப்படி ஒரு தேவை கட்டாயம் வருகிறது, ஏதாவது என்ன நோய்கள் பரவுகின்றன, இப்படியான ஒரு சூழல் இருக்கின்ற போது அது ஒரு தனியான விஷயம். அவ்வாறு இல்லாமல் என்ன செய்யக்கூடாது, இவ்வாறு செய்யக்கூடாது என்பதை அமைத்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, அதாவது உருவங்கள் உள்ள ஆடைகளை அணிந்து என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. இது ஒரு பொதுவான ஒரு விஷயம். உருவங்கள், அதே போல உருவங்கள் முன்னால் இருக்கக்கூடிய நிலை, அதுவும் என்ன செய்யும், தொழுகையுடைய சிந்தனைகளை திருப்பிவிடும். இதையும் அல்லாஹுடைய தூதர் என்ன செய்திருக்கிறாங்க, தடுத்திருக்கிறான். இது புகாரில வரக்கூடிய ஒரு செய்தி. அதே போன்று தொழுகையில் வரிசைக்கு செல்வதற்கு முன்னால் தொழுகையிலே சேரக்கூடாது, வரிசைக்கு சென்ற பிறகு தொழுகையில் சேர வேண்டும் என்றதையும் நாம் புகாரிலே இந்த செய்தியை பார்க்கலாம். அதே போன்று என் அருமையான சகோதரர்களே, தொழுகையில கொட்டாவி விடக்கூடாது. இயன்றவரை கொட்டாவி என்ன செய்ய வேண்டும், தடுத்து கொள்ள வேண்டும். இயன்றவரை கொட்டாவி வராமல் என்ன செய்ய வேண்டும், தடுத்து கொள்ள வேண்டும். அடுத்து அப்படி வருகிறதென்றால் என்ன செய்யணும், கையால் வாயை மூடிக்கொள்வது, இல்லாவிட்டால் ஷைத்தான் நுழைகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். இது முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு செய்தியாக இடம்பெறுகிறது. அதே போன்று தொழுகையில சஃபில் இருக்கும் போது ஷைத்தான்களுக்கு இடைவெளி விடக்கூடாது, நெருக்கமாக இருக்க வேண்டும் என்றால் நிறைய பேரை பார்க்கிறோம், இந்த விஷயத்துல மிக அலட்சியமாக இருக்கிறார்கள். எனவே எந்த அளவு சேர்ந்து இருக்க முடியுமோ அதுதான் அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று தொழுகையிலே சேர்வதற்காக வேகமாக ஓடி வரக்கூடாது, அமைதியாக வர வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே தொழுகையிலே இவ்வாறு செய்யக்கூடாதவைகள், செய்யக்கூடாத செயல்கள் என்று இவ்வாறான செயல்களை அல்லாஹுடைய தூதர் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். இவைகள் என்ன செய்யும் என்றால் தொழுகையுடைய நன்மையை குறைத்துவிடும், நன்மையை குறைத்து விடக்கூடிய செயல்களாக இருக்கின்றன. அப்ப எனவே நாம் இவற்றில் கவனம் கொள்ள வேண்டும். நமது தொழுகைகளை நாம் அழகிய முறையிலே அமைத்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நமக்கு தொழுது காட்டினார்களோ அவ்வாறு எமது தொழுகைகளை நிறைவாக முழுமையாக நாம் தொழுது இறை நெருக்கத்தை பெற்ற அடியார்களாக மாறுவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.